எல்லோருக்கும் வணக்கம். மார்ச் மாதத்துலேருந்து ஜூன் ஜூலை வரைக்கும் நல்ல மல்லிப்பூ சீசன் தாங்க. உங்கள் மல்லிப்பூ செடி பூத்து முடித்த உடனே க்ரூம் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது துளிர் வரும்போதே மொட்டுக்களோடு வளர்கிறதுக்கு எப்படி நம்ம ஒரு அருமையான ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னுடைய செடிகள்லாம் நான் க்ரூம் பண்ணி விட்டேன்னா அது துளிர் வரும்போதே மொட்டுக்களோடு தாங்க வரும். அப்படி வந்துச்சுன்னா நமக்கு பூக்கள் நிறைய கொடுக்கும். அந்த ஃபெர்டிலைசர் எப்படி தயாரிக்கலாம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையும் கத்தாழையும் தான். முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. நம்ம ம செடியில் இலைகள் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறமாக மாறிடும். அப்படி மஞ்சள் நிறமாக மாறிச்சுன்னா இந்த முருங்கைக்கீரை நம்ம அரைச்சி கொடுக்கும்போது செடியோட அந்த இலைகள்லாம் நல்லா பசுமையாக மாறிடுங்க. இந்த கத்தாழையை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரூட்டிங் ஹார்மோன். இது செடியோட வேர் வந்து பரவறதுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணும். அப்படி செடியோட வேர் பரவுனாலே நமக்கு துளிர்கள் அதிகமாக வரும். அப்படி துளிர்கள் அதிகமாக வரும்போது நமக்கு மொட்டுக்களோட தாங்க செடிகள் வளரும். மல்லிப்பூ வந்து கண்டிப்பாக நமக்கு துளிர் வரும்போதே மொட்டுக்களோட தான் வரும். என் செடிக்கு நான் இதை ரொம்ப கொடுப்பேன். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி உங்கள் செடிக்கு கொடுங்க. நம்ம அரைச்ச விழுதை நம்ம இப்போ தண்ணியில் கலந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். தண்ணி நிறைய கலந்துக்கோங்க. அப்போ தான் நம்ம எல்லா செடிகளுக்கும் நம்ம இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை கொடுக்க முடியும். இது வெயில் காலம். நீங்கள் செடிகளுக்கு எந்த அளவுக்கு லிக்விடாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு செடிகள் ரொம்ப அருமையாக வளருங்க. நம்ம திடமாக கொடுக்குற உரங்களை விட இப்படி லிக்விடாக கொடுக்குற உரங்கள் செடியோட வளர்ச்சிக்கு நல்லா உதவும். ரெண்டு மாதத்துக்கு இதே மாதிரி கொடுங்க. நான் இப்போது இதை என் மாடியில் இருக்க எல்லா செடிகளுக்கும் கொடுக்க போகிறேன். இது மல்லிப்பூ செடி, ரோஜா செடிக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வளரும். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை தயாரித்து உங்கள் செடிகளுக்கு கொடுத்து உங்கள் கருத்தை எனக்கு தெரிவிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம். நன்றி.